அடுத்து இந்த அளபெடையில் செய்யுளிசை அளபெடை அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் வெளிப்பாக பார்க்கலாம். அளபெடை அப்படின்னாலே அளவு எடுத்தல், அதாவது நீண்டு ஒலித்தல். இப்போது நம்முடைய புலவர்கள் வந்து பாடல்களை இயற்றும் பொழுது, செய்யுளை இயற்றும் பொழுது ஒரு தகுந்த இலக்கணத்தை வைத்து தான் அவங்க இயற்றுறாங்க. இப்போ வெண்பா அப்படின்னா வெண்பாவுக்குன்னு ஒரு இலக்கணம் இருக்குது, ஆசிரியப்பான்னா ஆசிரியப்பாவுக்குன்னு ஒரு இலக்கணம் இருக்குது. மாறி வருகிற போது அந்த செய்யுளுடைய இலக்கணமும் கெட்டு போகும், இசையும் கெட்டு போகும், சொல்ல வந்த கருத்தும் கெட்டு போகும். அப்போது புலவர்கள் வந்து தனக்கு உள்ள அறிவை பயன்படுத்தி அல்லது இலக்கண பாண்டித்யத்தை பயன்படுத்தி புலவர்கள் ஒவ்வொரு பாடலையும் எழுதுகிறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது சில நேரத்தில் நம்முடைய புலவர்கள் வந்து சரியாக இல்லை அப்படின்னா அவருடைய கருத்துக்கு ஏற்றார் போல் முதல்ல வார்த்தையை அமைச்சு அந்த இலக்கணத்துக்கு சரியாக வரலை அப்படின்னா ஒரு எழுத்தை சேர்த்துவாங்க. அதுதான் செய்யுள் இசை அளபடைன்னு பேர். இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, இசை நிறை அளபடைன்னு இருக்குது. இசை நிறை அளபடை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ரெண்டுமே ஒன்று தான். இசை நிறை அளபடைனாலும் செய்யுள் இசை அளபடைனாலும் ஒன்று தான். அதாவது இலக்கணத்தை வந்து நிறைவு செய்வதற்காக எழுதுறது. இப்போ புலவன் வந்து பாடலை இயற்றும் பொழுது பாடலில் இருக்கக்கூடிய சீரும் தலையும் சிதையாமல் இருக்கணும். அதற்கு தகுந்தாற் போல் எழுத்துக்களை பயன்படுத்துவார்கள். பாடலில் வந்து எங்காவது சீரோ அல்லது தலையோ சிதைந்து இலக்கணம் கெடுவதாக இருந்தால் அந்த கெடுவதற்கு ஏற்ற சீரின் அமைப்பை மாற்றி விடுவார்கள். அப்போ அந்த நின்ற சீரோட வரும் சீர் பொருந்தி பாடலுக்குரிய தலையை அமைத்து விடுவார்கள். அப்படி பொருந்தி வராத ஒரு சீரில் முதலிலே இடையிலோ கடையிலோ நெடில் எழுத்தின் கீழே அவ்வினத்துக்கு இனமான குறில் எழுத்தினை அமைத்து வரு சீரோட ஒன்றை வைத்து விடுவார்கள்.
தலையும் அப்பாடலுக்கு ஏற்ற தலையாக அமைந்துவிடும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ உதாரணமாக வெண்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வெண்பாவுடைய இலக்கணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு சீர்களுக்கு இடையில், இரண்டு வார்த்தைகளுக்கு இடையில் தலை இருக்கணும். என்னென்ன தலை இருக்கணும் அப்படின்னா, இயற்சீர் வெண்டலை, இயற்சீர் வெண்தலை, அதான் வெண்டலைங்கிறதா வெண்தலை, வெண்டலை இல்லையா? இந்த இயற்சீர் வெண்டலைக்கு என்ன எப்படி வரும்னா, நிலைமொழியில் மாவில் முடிஞ்சு நிலைமொழியில் விளம்புல முடிஞ்சிக்கும், ரெண்டும் இருக்கணும். இது ஈரிசை. மாவுல முடிஞ்சால் வருமொழி இதில் ஆரம்பிக்கணும்னா நிறையில் ஆரம்பிக்கணும். நிலைமொழி வந்து விளத்தில் முடிஞ்சிச்சுன்னா வருமொழி வந்து நேரில் ஆரம்பிக்கணும். இதுதான் மாமுன் நிறை விளமுன் நேர். நிலைமொழி வந்து மாவில் முடியணும், அதாவது தேமா புளிமாவில் முடியணும். வருமொழி எதில் ஆரம்பிக்கணும்? நிறையில் ஆரம்பிக்கணும். நிலைமொழி வந்து விளத்தில் கூவிலம் கருவிலத்தில் முடிஞ்சிச்சுன்னா வருமொழி நேரில் ஆரம்பிக்கணும். இப்போ மாமும் நிறை விலமும் நேர்னு வந்தால் இது ரெண்டும் தான் சேர்ந்து இயற்சீர் வெண்டலைன்னு பேர். அப்படி இல்லாமல் நிலைமொழி வந்து காயில் முடியுதுன்னு வச்சுங்களேன். காய், காயினா தேமாங்காய், புளிமாங்காய், கருவிலங்காய், கூவலங்காய், அப்படி காலில் முடிஞ்சுச்சுன்னா வருமொழி எதில் ஆரம்பிக்கணும்னா நேரில் ஆரம்பிக்கும். இது வந்து மூவசை சீராக இருக்கும். இது வந்து மூவசை சீராக இருக்கும். ஏன்னா தேமாங்காய், புளிமாங்காய், கருவிலங்காய், கூவிலங்காய் அப்படின்னு மூவசை சீராக இருக்கும். அப்படி காயில் முடிஞ்சிச்சுன்னா வருமொழி வந்து நேரில் ஆரம்பிக்கும். இதுதான் வெண்சீர் வெண்டலை, வெண்சீர் வெண்டலை அப்படின்னு பேர். அப்போது இந்த இயற்சீர் வெண்டலையும் வெண்சீர் வெண்டலையும் வருவது போல தான் வெண்பா அமைக்கணும். அதாவது நிலைமொழியில் மாவுல முடிஞ்சால் வருமொழி நிறையில் ஆரம்பிக்கணும், நிலைமொழி விளத்தில் முடிஞ்சால் வருமொழி நேரில் ஆரம்பிக்கணும். இப்படி வந்தால் அது இயற்சீர் வெண்டலை. மூவசை சீராக இருந்த தேமாங்காய், புளிமாங்காய், கருவிலங்காய், கூவிலங்காய் இருந்தால் வருமொழி வந்து நேரில் ஆரம்பிக்கணும், அது வெண்சீர் வெண்டலை. இந்த ரெண்டு தலை வந்து தான் வெண்பாவில் வரணும். அதை மாறி இப்போ உதாரணமாக மாமுன் நேர் வந்தாலோ விலமுன் நிறை வந்தாலோ அல்லது காய்முன் நிறை வந்தாலோ அது வேற ஒரு பாவுடைய இனமாக மாறிவிடும். சில சமயங்களில் அப்படி எழுதுகிற போது, அப்படி வார்த்தைகள் வருகிற போது அது என்ன பண்ணுவாங்க, இந்த வார்த்தைக்கு சரியான தலை வரணுங்கிறதுக்காக ஒரு குறில் எழுத்தை நெடிலுக்கு இணையான ஒரு குறில் எழுத்தை சேர்ப்பாங்க. இப்போ உதாரணமாக ஒரு குறள் இருக்கு இல்லையா? வீழ்நாள் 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 படாமை படா, இதை நான் ப்ராக்கெட்டில் ஏன் போடுறேன்னு அப்புறம் சொல்கிறேன். படாமை நன்றாற்றின் இல்லையா? நன்றாற்றின் நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வடியடைக்கும் கல், குறள் 48 சொல்லுவாங்க. இப்போ இந்த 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 ஆனா இப்போ வேண்டாம். இப்போ வீழ்நாள் இது பிரிங்க. நேர் அதாவது நெடில் ஒற்றெழுத்தோடு சேர்ந்துருக்குது, அப்போ இது நேர். நெடில் ஒற்றெழுத்து சேர்ந்துருக்கு, அது நேர். அப்போ நேர் நேர்னா தேமா மாவில் முடியுது. படா குறில் நெடிலோடு சேர்ந்தால் நிறை. அப்போ மாமுன் நிறை வந்தால் என்னது? மாமுன் நிறை வந்தால் ஏசிறு வண்டலை. அப்போ இந்த முதல் நிலைமொழியும் வருமொழியும் சரியாக இருக்குது. இப்போ படாமை பாருங்களேன். படாமைங்கிறது முதல்ல நிறை, அடுத்து மை நெடில் நேர் இல்லையா? அடுத்து மை. இப்போ படாமைங்கிறது பாருங்கள். இப்போ படாமை நன்றா இல்லையா? நன்றாற்றின் நன்றாற்றின். இப்போ படாமை பிரிங்க. குறில் நெல்லோடு சேர்ந்தால் நிறை, அப்புறம் மை நெடிலோடு நெடில் மட்டும் இருக்குது, அப்போ நேர். இப்போ நிறை நேர்னா புளிமா மாவுள முடியுது. அடுத்து நன்றாற்றிங்கிறத பிரிங்க. நன் குறில் ஒற்றோடு சேர்ந்துருக்கு, அப்போ நேர். அப்போ மாமுன் நேர்னு வருது. அப்போ மாமுன் நேர்னு வந்தால் மாமுன் நிறைன்னு தான் வரணும். மாமுன் நேர்னு வந்தால் அங்கே ஆசிரிய பாவாக மாறிடுது. அப்போ இந்த இடத்துல வெறும் படாமைன்னு சொன்னால் அந்த இடத்துல மாமுன் நேர்னு வந்து நேரொன்று ஆசிரியத்திலே வருது. அப்போ அதுக்கு பதிலாக என்ன பண்ணுறாங்க? இந்த படாமைங்கிற வார்த்தைக்கு இடையில என்ன பண்ணுறாரு? படா. இப்போ இந்த டாவில் இட்டு கூட்டல் ஆவணா இருக்குது. அந்த ஆவணாவுடைய இணை எழுத்து என்ன? ஆனா. அப்போ படாமைன்னு எழுதுகிறார். இப்போ பிரித்து பாருங்கள். குறில் நெடிலோடு சேர்ந்து நிறை, இந்த குறில் நெடிலோடு சேர்ந்தால் நிறை. அப்போ நிறை நிறைன்னா விலம் இல்லையா, கருவிலம். அப்போ எதில் முடியுது? விலத்தில் முடியுது. நன்னுங்கிறது என்ன? நேர். அப்போ விலமும் நேர் அப்படின்னு வந்துடுது. இப்போ விலமும் நேர்னு வந்தால் ஏசிறு வெண்டலை. அப்போ அந்த ஆணாவை நம்ம இங்கே அளவெடுக்கலைன்னா படாமைன்னு மட்டும் வந்துருச்சுன்னா எங்கு மாமுன் நேர்னு வந்து நேரொன்றாசத்துலேயே வருது. ஆனால் இந்த டாவில் இருக்கக்கூடிய ஆவன்னா தனக்கு இனமான ஒரு குறியில் அளவத்ததுனால படாமை அப்படிங்கிறது நிறை நிறை கருவிலமாக மாறி விலமுன் நேராக மாறி இயற்சிறு வெண்டலையாக மாறுது. அப்போ வெண்பாவுடைய இலக்கணம் சரியாக இருக்குது. அப்போது ஒரு புலவன் இலக்கணத்தை நிறைவு செய்வதற்காக நெடிலெழுத்தான அந்த 7 நெடிலெழுத்துக்களையும் தனக்கு இனமான குறிலெழுத்தை அளவெடுத்து சொன்னால் அதான் செய்யுள் அளபெடை அல்லது இசை நிறை அளபெடைன்னு பேர். நன்றி, வணக்கம்.